மேட்டுப்பாளையம் நகராட்சிக்குட்பட்டிருக்கிற பகுதியிலே வாழ்ந்து கொண்டிருந்த பட்டியல் வகுப்பை சார்ந்திருக்கிற அமுதா என்று சொல்லக்கூடிய இந்த வழக்கின் புகாருடைய மகள் வர்ஷினி பிரியா, வயது 16 இருந்தவர், பட்டியலினத்தை சாராத முத்திரை வகுப்பை சார்ந்திருக்கிற கனகராஜ் என்ற இளைஞரை ரெண்டு பேரும் காதலித்து அந்த காதல் சாதி என்ற ஒரே காரணத்திற்காக அந்த பட்டியலினத்தை சார்ந்திருக்கக்கூடிய கனகராஜனுடைய அண்ணன் வினோத் என்பவரும் அவரோடு சேர்ந்து கந்தவேல், ஐயப்பன், சின்ராஜ் ஆகிய 3 பேரும் சதித்திட்டம் தீட்டி ஏற்கனவே ஓராண்டு காலமாக அவர் காதலித்து வந்தவர்கள் அவர்களை எச்சரித்து மிரட்டியும் கூட அதற்கு பின்னால் இந்த வழக்கிலே 25/6/2019 தேதி மாலை 4 மணிக்கு சதித்திட்டம் தீட்டிவிட்டு 5:30 மணிக்கு அங்கே மட்டசாலை என்ற பகுதியிலே தன்னுடைய மகளும் கனகராஜும் வந்திருக்கிறார்கள் என்று தெரிந்து அமுதா அங்கு போய் பார்த்து கொண்டிருக்கிற போது இந்த வழக்கில் தண்டிக்கப்பட்டிருக்கிற வினோத் என்று சொல்லக்கூடிய கனகராஜுடைய அண்ணன் திட்டமிட்டே ஆயுதத்தோடு ஒரு கொடிய அருவாளோடு அங்கு சென்று அத்துமீறி வீட்டுக்குள்ளே நுழைந்து தன்னுடைய தம்பியை பார்த்து, நீ எப்படி இப்படி ஒரு தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர்களை திருமணம் செய்யலாம், எனக்கு எப்படி திருமணம் ஆகும் என்று சொல்லி ஏற்கனவே நீ சொன்னேன் கேட்கவில்லை என்று சொல்லி அவர் கடூரமாக தாட்டியிருக்கிறார். அந்த தாக்குதலோடு அதை தடுக்க வந்திருக்கக்கூடிய வர்ஷிப்பிரியாவையும் இளவர் என்று தெரிந்தும் அவருடைய சாதியை சொல்லி திட்டி அவரையும் வெட்டியிருக்கிறார். அந்த தினத்திலேயே கனகராஜ் அந்த இடத்திலே மேட்டுப்பாளையம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்கிற போதே இறந்து விட்டார். வர்ஷிப்பிரியாவை கொடிய காயத்தோடு அவர் கோவை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்து அங்கே 2 நாட்களுக்கு பிறகு இறந்து போனார். இந்த வழக்கிலே வாதியாக இருக்கக்கூடிய அமுதாவுடைய புகாரின் பேரில் தான் மேட்டுப்பாளையம் அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் 2 பேர் கொலையாக இருக்கிற காரணத்தினால் இந்த வழக்கை மாவட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளர் என்ற முறையில் அவர்தான் இந்த வழக்கை புலன் விசாரணைக்கு எடுத்துக்கொண்டார். அப்படி எடுத்து விசாரிக்கிற போதே சதித்திட்டம் தீட்டிருக்கிற விவரத்தையும் கூட நேரிலே பார்த்தவர்களை பற்றி தெரிந்து கொண்டு சாட்சியாக போட்டார்கள். இந்த வழக்கை ஒரு சரித்திரபூர்வமான ஒரு வழக்காக இந்த வழக்கு இன்றைக்கு இந்த கோவை மாவட்டத்தில் சிறப்பு அமர்வு நீதிமன்றம் அந்த வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் இதற்கென்று எக்ஸ்க்ளூசிவ் ஸ்பெஷல் கோர்ட் வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் இந்த வழக்கு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிற போதே நிறுவப்பட்டு அந்த வழக்கில் தற்போது இருக்கக்கூடிய மாண்புமிகு சிறப்பு நடுவர் அவர்கள் விவேகானந்தா அவர்கள் இந்த வழக்கை விசாரித்து தீர்ப்பினை ஏற்கனவே 4 பேரையும் வினோத் உட்பட சதி என்பது இதில் நிரூபிக்கப்படவில்லை என்று சொல்லி அவரை விடுதலை செய்துவிட்டார்கள். ஆனால் வினோத்தை பொறுத்தவரை அவர் இதில் குற்றவாளி என்று சொல்லி 448 இந்திய தண்டனை சட்டத்தின்படி கிரிமினல் ட்ரெஸ்பாஸ், வீட்டுக்குள் புகுந்து அத்துமீறி புகுவது, அதே போல 2 பேரையும் வெட்டி அருவாளால் கொண்டிருக்கிற காரணத்தினால் 302, அதே போல் வன்கொடுமை தடுப்பு சட்டத்துடைய 325 என்ற முறையில் அந்த பிரிவின் கீழ் குற்றவாளி என்று சொல்லி அவர் நிரூபித்தார். அது மட்டுமல்ல, இந்த வழக்கு மிக முக்கியமான வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் இருக்கிற காரணத்தினால் அவர் கொலை குற்றவாளி, வன்கொடுமை சட்டத்தின் கீழ் தண்டிக்கப்பட்ட காரணத்தினால் உயர்ந்தபட்ச தண்டனை அதற்கு உண்டான காரணத்தினால் 23ஆம் தேதி குற்றவாளி என்று மட்டும் அந்த தண்டனை தீர்ப்பளித்துவிட்டு தண்டனையை பற்றி சொல்வதற்காகத்தான் இன்றைக்கு போட்டிருந்தார்கள். சட்டப்படி 235 உபப்பிரிவு 2 படி சிஆர்பிசியின் படி இப்பொழுது இருக்கிற பிஎன்எஸ்எஸ் 258 படி ஒரு உச்சபட்ச தண்டனை கொடுக்கிற போது பாதிக்கப்பட்டவரையும் கேட்க வேண்டும், குற்றவாளியும் கேட்க வேண்டும், சிறப்பு நீதிபதி சிறப்பு வழக்கறிஞரும் கேட்க வேண்டும். அந்த அடிப்படையிலே காலையிலே இந்த வழக்கில் 3 தரப்பாரையும் அவர் இன்றைக்கு கேட்டார்கள். அப்படி கேட்கிற போது பாதிக்கப்பட்டிருக்கிற வர்ஷிப்பிரியாவுடைய தாயார் தன் மகளுக்கு ஏற்பட்டிருக்கிற ஒரு இளம் பெண், அதுவும் மைனராக இருக்கக்கூடிய பெண்ணையும் அவருடைய காதலையும் கொண்டு வெடி கொட்டிய அவரை கொடூரமாக வெட்டிய காரணத்தினால் அதற்கு அதிகபட்ச தண்டனை என்று கேட்டார்கள். அதே போல இந்த வழக்கிலே குற்றவாளிக்கு ஆஜராக இருக்கக்கூடிய வழக்கறிஞரையும் கேட்டார்கள். அவர்களை பொறுத்தவரை இது அரிதிலும் அரிதான வழக்காக வரவில்லை, சதித்திட்டம் விடுதலை செய்யப்பட்டு விட்டது, ஆகவே அதற்காக இதில் திடீரென்று அவர்கள் போய் தன்னுடைய தம்பியை கேட்பதற்காகத்தான் போய்க்கிறார், ஆகவே இந்த வழக்கு உச்சபட்ச தண்டனை கூடாது என்று சொல்லி வாதிட்டார். எங்களை பொறுத்தவரையிலும் இந்த வழக்கிலே துவக்கத்திலிருந்தே இது மனித உரிமை வழக்கறிஞராக இருக்கக்கூடிய வழக்கறிஞர் பாலமுருகன், ஆர்தர், சம்பத், ரகுமான் போன்றிருக்கக்கூடியவர்கள் இந்த வழக்கிலே ஒரு உண்மையிலேயே இது போன்றிருக்கிற வழக்குகளில் ஒரு மனித உரிமை ஆர்வலராக சாட்சிகளுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்பது மிக உண்மை. இந்த சட்டத்திலேயே தனியாக பிரிவு இருக்கிறது. ஆனால் உண்மையிலே அது போன்ற ஒரு பாதுகாப்பு கொடுப்பதில்லை. இந்த வழக்கில் மனித உரிமை வழக்கறிஞர்களாக இருந்த காரணத்தினால் தான் அவர்களுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்கப்பட்ட காரணத்தினால் இந்த வழக்கை விசாரித்து அதில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய பின்னால் 16 சாட்சிகளை நாங்கள் விசாரித்தோம். அப்படி விசாரித்த பின்னால் இன்றைக்கு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பினை இந்த நீதிமன்றத்தில் நம்முடைய சிறப்பு நடுவர் அவர்கள் மாண்புமிகு விவேகானந்தா அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். அதன்படி 448 கிரிமினல் ட்ரெஸ்பாஸ் என்ற ஹவுஸ் என்ற முறையில் அதற்கு ஓராண்டும் 1000 ரூபாய் விதித்து தண்டனை வைத்திருக்கிறார்கள். அடுத்தபடியாக 2 பேர், இளவர் வர்ஷிப்பிரியா, கனகராஜ் 22 வயது, 2 பேர் கொடூரமாக சாதியை அடிக்கிற என்ற ஒரே காரணத்திற்காக, காதலித்தாளர் காரணத்திற்காக கொலை செய்யப்பட்ட காரணத்தினால் 302 பிரகாரம் தூக்கு தண்டனை வைத்து தீர்ப்பளித்திருக்கிறார். இதில் அதிகபட்ச தண்டனையாக தூக்கு தண்டனை வைத்த காரணத்தினால் சிறப்பு சட்டமாக இருக்கக்கூடிய வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலே 3, 2 மற்றும் 5 சொல்லக்கூடிய அந்த பிரிவின் கீழ் அவர் தண்டிக்கப்பட்டிருந்தாலும் கூட அதிகபட்ச தண்டனை கொடுத்திருக்கிற காரணத்தினால் தனியாக தண்டனை இல்லை என்று கூறியிருக்கிறார். எப்படி இருப்பினும் இது ஒரு கோகுல்ராஜ் வழக்குக்கு பின்னால் தமிழ்நாட்டிலே ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பாக நாங்கள் பார்க்கின்றோம்.